அனைவருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வடிவீஸ்வரம் அருள்மிகு அழகம்மா சமேத சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் வருகின்ற பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதியன்று வெகு விமரிசையாக நடைபெற உள்ள மாசி பெரும் திருவிழாவை முன்னிட்டு அனைவரையும் வரவேற்கும் விதமாக அம்மா அம்மா அழகம்மா என்ற அருள் பாடலை அழகம்மாளுக்கு சுந்தரேஸ்வரருக்கும் சமர்ப்பிக்கின்றேன். இந்த பாடலின் குறுந்தகடு தயாரிப்பாளர் விழா தலைவரான திரு சரண்யா நாகராஜன் ஐயா அவர்கள், பாடலாசிரியர் நாஞ்சில் திரு ரவி ராமசாமி அவர்கள். அம்மா அம்மா அழகம்மா, அம்மா அம்மா அழகம்மா, அனுதினமும் அருளும் அழகம்மா. அம்மா அம்மா அழகம்மா, அனுதினமும் அருளும் அழகம்மா. அம்மா அம்மா அழகம்மா. உன் பாத கமலத்தில் ஓரிடம் வேண்டுமே அம்மா அழகம்மா. உன் பாத கமலத்தில் ஓரிடம் வேண்டுமே, என்னாலும் எனக்கந்த வரம் அருள வேண்டுமே. உன் பாத கமலத்தில் ஓரிடம் வேண்டுமே, என்னாலும் எனக்கந்த வரமருள வேண்டுமே. அம்மா அம்மா அழகம்மா, அனுதினமும் அருளும் அழகம்மா. அம்மா அம்மா அழகம்மா. கருமாரி உருமாறி வரம் யாவும் தருமாறி கருவோடு கலந்திட்ட கற்பக தாயாகி. கருமாரி உருமாறி வரம் யாவும் தருமாறி கருவோடு கலந்திட்ட கற்பக தாயாகி அருள்வாரி தருமாறி ஆனந்தமேயாகி அகிலத்தில் அசைவுக்கும் ஆதாரம் நீயாகி.
அருள்வாரி தருமாறி ஆனந்தமேயாகி அகிலத்தின் அசைவுக்கும் ஆதாரம் நீயாகி அம்மா அம்மா அழகம்மா அனுதினமும் அருளும் அழகம்மா அம்மா அம்மா அழகம்மா. ஊனாகி உயிராகி உருமாறும் அகமாகி உயிரோடு கலந்திட்ட உன்னத தாயாகி. ஊனாகி உயிராகி உருமாறும் அகமாகி உயிரோடு கலந்திட்ட உன்னத தாயாகி வானாகி மழையாகி வான்மேக நிலவாகி வளமெல்லாம் தருகின்ற வடிவீஸ்வரியாகி. வானாகி மழையாகி வான்மேக நிலவாகி வளமெல்லாம் தருகின்ற வடிவீஸ்வரியாகி அம்மா அம்மா அழகம்மா அனுதினமும் அருளும் அழகம்மா அம்மா அம்மா அழகம்மா அம்மா அம்மா அழகம்மா.